நீதிமொழிகள் பன்னிரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாயிருக்கிறாள். பிரியமான தேவச்சனமே, ஆண்டவர் உங்களோட பேசுகிறார். அன்பு என்னுடைய சகோதரிகளே, கர்த்தர் உங்களோடு பேசிக்கொண்டு வார்த்தை, குணசாலியான ஸ்திரீ தன்னுடைய கணவருக்கு நல்ல ஒரு கிரீடமாய் காணப்படுவாங்களாம். எப்படி என்றால், குணசாலியான பெண் எப்படிப்பட்டவங்க இருப்பாங்க என்றால், நல்ல வேதத்தை வாசித்து செபித்து கணவருக்கு கீழ்ப்படிந்து, குடும்பத்துல கீழ்ப்படிந்து, தன்னுடைய மாமியார் மாமனார் கீழ்ப்படிந்து, பெற்ற தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வதெல்லாம் குணசாலியான பெண்ணாய் காணப்படும். இப்படி வேதத்துல எஸ்தர் ராஜாத்தி குணசாலியாய் வாழ்ந்தாங்க. ரூத் பாருங்க, தன்னுடைய கணவர் இறந்து போன பிறகு கூட அவனுடைய மாமியாரோடு கடைசி வரைக்கும் இருந்தாங்க. நல்ல ஒரு உபவாசை கர்த்தர் கொடுத்தார். ஆம் பிரியமான தேவச்சனமே, நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம போயிருக்கிற வீட்லயும் சரிங்க, இருக்கிற வீட்லயும் சரிங்க, கர்த்தருக்கு பயந்து இருக்கணும், அவருடைய வழியில நடக்கணும், பிள்ளைகளை நல்ல குணசாலியா ஜெபத்துல நம்ம வளர்க்கணும், ஆண்டவருடைய வார்த்தையை கற்றுக் கொடுக்கணும். இப்படியெல்லாம் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தரை தேடி உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை நீங்க சொல்லிக் கொடுக்கும் பொழுது நீங்க எப்படியாப்பட்ட ஒரு குணசாலி என்று உங்களுடைய பிள்ளைகள் சொல்லுவாங்க. அப்படிதான் தேவன் இன்றைக்கு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். எப்படின்னாக்கா, குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடம் என்று. அப்போ அந்த கிரீடம் செழிக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு கணவருக்கும் அவவங்க மனைவி ஒரு கிரீடமாய் காணப்படுகிறாங்க. பெண்கள் மாத்திரமல்ல, சகோதரிகள் மாத்திரமல்ல, கணவர்களும் தன்னுடைய மனைவியை உண்மையாய் நேசிக்க வேணும். நல்ல அன்பை நம்ம கொடுக்க வேண்டும். அன்பு அதிகமாய் கொடுக்கும் பொழுது ஸ்திரீகளுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தையாய் காணப்படுகிறது. இன்றைக்கு நீங்க எப்படி வாழ்ந்திருக்கிறீங்க? இது வரைக்கும் கர்த்தரை விட்டு இருக்கீங்களா? பிள்ளைகளை விட்டு இருக்கீங்களா? உங்க வேலை தான் முக்கியம் என்று கடந்து போயிருக்கீங்களா? இன்று முடிவெடுங்க. குணசாலியான ஒரு ஸ்திரீயா கர்த்தரிடத்துல கேளுங்க, செபத்துல தரித்திருங்க. கர்த்தர் உங்களை ஒரு நல்ல கிரீடமாய் கர்த்தர் வைக்க ஆசைப்படுகிறார். விசுவாசிங்க.